இன்னைக்கு ஓட்டு போட போகிறேன், ஓட்டு போட்டுட்டு வரேன்.
நீ ஓட்டு எப்பயோ போடு, எனக்கு முதல்ல பில்லு போட்டு போ முதலாளி அம்மா.
சரி, அருணிக்கிட்ட சொல்லிட்டு போகிறேன், அவ பில்லு போடுவா. போட்டா?
அந்த கோமட்டு சிரிக்கிட்டே சொல்லிட்டு போற, அவ போய் பில்லு போடுவாள, என்னமோ பண்ணு. ஏண்டி கமலா, ஓட்டு போடணும்னு சொல்றாங்க, அப்படின்னா என்ன? எனக்கு மட்டும் என்ன தெரியும்? அதோ அந்த அறிவாளி உக்காந்துக்கிறா பாரு, அவகிட்ட கேளு. ஓட்டு போடுறதுன்னா என்ன கோமட்ட சிரிக்கி?
நீ நாத்து கேட்குறீங்கன்னா போய் ஓட்டா போடுற?
எது தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்குறான், சொல்லிட்டா தான் என்ன?
ஓட்டா அது வந்து இப்போ ஒருத்தர் மேலே மண்டை மேலே போய் ஓட்டை போட்டு வருவாங்க, ஒவ்வொரு மண்டை மேலேயா. அதான் ஓட்டு போடுறது.
ஓ அப்படியா, சரி சரி. என்ன ஓனர் அம்மா, யார் மண்டியில ஓட்டை போட்டு ஓடிச்சிட்டு வந்த?
நான் யார் மண்டியை உடைக்கலையே, யார் சொன்னாங்க உனக்கு இப்படி மண்டையை உடைக்கிறேன்னு?
அங்க உக்காந்துக்காரல அந்த பில்லு மேல அந்த அறிவாளி, அவ தான் சொன்னான். நிக்கிற பாரு திரு திரு திருன்னு. அந்த எடப்பட்ட சிரிக்கி எனக்கு ஒரு பில்லு கூட போடல. பில்லு போடுன்னு சொல்லிட்டு போன ஓனரம்மா எனக்கு கவனிக்க கூட இல்லை. ஃபோன் பார்த்துக்கினே உக்காந்து இவ்வளோ நேரம்.
சரி, உன்னை வந்து அப்புறம் வச்சுக்கிறேன்டி. 18 வயசு ஆனால் நம்மளுக்கு ஓட்டு உரிமை உண்டு. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு தலைவரை தேர்ந்தெடுக்கணும். இதுதான் அரசியல்.
ஓ அப்படியா, சரி ஓனர் அம்மா, உனக்கு ஓட்டு போட்டால் தான் அப்போ எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும்.